பெண்களுக்கு ஏற்படும் கர்ப்பப்பை பிரச்சனைகள், ஆண்களுக்கு ஏற்படும் விந்தணு குறைபாடுகளை சரி செய்து இயற்கையான முறையில் கருத்தரிக்க Ethnic Health Care Natural Fertility Centre. Call
9600000037.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரசாங்க வைத்தியசாலைகளில் படை வீரர்களுக்கு முன்னுரிமை. ஊடகங்கள் பொறுப்பற்று செயல்படுகின்றதா? வைத்தியர் த. சத்தியமூர்த்தி குற்றச்சாட்டு. சூடுபிடிக்கும் கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி விவகாரம். தொடரும் வேலைநிறுத்த போராட்டம். ஜனாதிபதி தேர்தலுக்காக மறைமுகமாக திரட்டப்படும் நிதி. அத்துமீறி கடத்தொழிலில் ஈடுபட்ட 13 இந்திய கடத்தொழிலாளர்கள் கைது. அர்ச்சுனாவின் செயலை புகழுரைக்கும் நெட்டிசன்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
அரசாங்க வைத்தியசாலைகள் மற்றும் சிகிச்சை நிலையங்களில் சேவையை பெற்றுக் கொள்ளும் போது படைவீரர்கள் மற்றும் அவர்களில் தங்கி வாழ்வோருக்கு முன்னுரிமை வழங்கும் முறைமையொன்று அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னகோவின் முயற்சிகளின் அடிப்படையில் சுகாதார அமைச்சர் டக்ளஸ் மிஸ் பத்திரணவின் தலையீட்டின் அடிப்படையில் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. நாட்டிற்காக உயிர் தியாகம் செய்த மற்றும் ஊனமுற்ற படை வீரர்களில் தங்கி வாழ்வோர் இந்த திட்டத்தின் மூலம் கூடுதல் நன்மை பெற்றுக் கொள்வார்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. மருத்துவ சேவைகளை பெற்றுக் கொள்வதில் படை வீரர்கள் எதிர்நோக்கிய நெருக்கடிகள் தொடர்பில் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் கவனம் செலுத்தி அதற்குரிய தீர்வு திட்டம் ஒன்றை வழங்க தீர்மானித்துள்ளார். இதன் அடிப்படையில் விருசர சிறப்புரிமை அட்டை எனும் ஒரு அட்டை முறைமை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் பாதுகாப்பு படைத்தரப்பைச் சேர்ந்தவர்கள் மற்றும் அவர்களில் தங்கி வாழ்வோர் நன்மை அடைவார்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. அரசாங்க வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்றுக் கொள்வதற்கு, வெளிநோயாளர் பிரிவுகளில் சிகிச்சை பெற்றுக் கொள்வதற்கு இந்த அட்டையை பயன்படுத்தி முன்னுரிமை அடிப்படையில் சேவையை பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டின் அனைத்து அரசாங்க வைத்தியசாலைகள் மற்றும் சிகிச்சை நிலையங்களில் இந்த நலன்களை பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வைத்தியசாலை நிர்வாகங்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டுக்காக உயிரை தியாகம் செய்த படை வீரர்களுக்கு நன்றி பாராட்டும் வகையில் இந்த நலன்புரி திட்டம் அறிமுகம் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை தொடர்பில் ஊடகங்கள் மிகவும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என வைத்தியசாலையின் பணிப்பாளர் த. சத்தியமூர்த்தி கோரிக்கை விடுத்துள்ளார். தனது பேஸ்புக் பக்கத்தில் விடுத்துள்ள பதிவொன்றை அவர் இவ்வாறு கூறியுள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலையில் தினசரி விடுதிகளிலும் நோயாளர் பிரிவுகளிலும் மற்றும் பல்வேறு கிளினிக் பகுதிகளிலும் 5000 பேர் சிகிச்சை பெறக்கூடிய வசதிகள் செய்யப்பட்டிருக்கின்றது. இவ்வைத்தியசாலை இயக்குவது மிகவும் சிரமமான விடயம். இந்த வைத்தியசாலை பொதுமக்களின் நம்பிக்கையாகும். அவர்களுடைய சுகாதாரம் சம்பந்தமான சிக்கலான விடயங்களுக்கும் பதிலளிக்கின்ற ஓர் நிறுவனம். இங்கே 2500க்கும் மேற்பட்ட உத்தியோகத்தர்கள் கடமையில் இருக்கின்றார்கள். இவ்வாறு சுறுசுறுப்பாக அர்ப்பணிப்போடு கடமையாற்றுகின்ற இந்த நிறுவனம் பற்றிய உங்கள் கருத்துக்களை பொறுப்போடு எடுத்துரைப்பது மிகவும் முக்கியம். தனிப்பட்ட நபர்களின் கருத்தை இந்த நிறுவனத்தின் மீது பாரிய குற்றச்சாட்டாக முன்வைத்து இதன் சேவையை முழுங்கடிக்கின்ற போது பொதுமக்கள் சேவையை சிறப்பாக பெற்றுக்கொள்வதில் பல சிரமங்கள் எதிர்கொள்வார்கள். ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் சோர்வடைவதால் அவர்களால் சிறப்பாக கடமையாற்ற முடியாத நிலை ஏற்படும். வேலைப்பளு காரணமாக சமூக ஊடகங்களில் வருகின்ற எல்லா விடயங்களையும் பார்வையிட்டு இவற்றிற்கெல்லாம் பதிலளிக்க முடியாத நிலை காணப்படுகின்றது என்பதை தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். ஆகவே பொதுமக்களின் வைத்தியசாலை பற்றி எல்லோரும் பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டுமென அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் அவரின் இந்த பதிவுக்கு பலரும் எதிர்வினையாற்றியுள்ளனர். அண்மையில் சாவகச்சேரி வைத்தியசாலையில் இடம்பெற்ற சம்பவத்தை தொடர்ந்து யாழ் போதனா வைத்தியசாலை மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. கடந்த காலங்களிலும் யாழ் போதனா வைத்தியசாலையின் செயற்பாடுகள் குறித்து செய்தி வெளியிட்டிருந்த ஊடகம் ஒன்றை புறக்கணிக்க வேண்டுமென்று வைத்தியர் த. சத்தியமூர்த்தி கோரிக்கை விடுத்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழி அகழ்வு பணியின் மூன்றாம் கட்டத்தில் ஆறாம் நாள் அகழ்வு நேற்று இடம்பெற்றது. குறித்த அகழ்வின் போது பார்வையாளராக ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கை அலுவலகத்தின் மனித உரிமைகளுக்கான அதிகாரி லூடியான் செல்ரின் அகிலனும் இந்த அகழ்வு பணிகளை மேற்பார்வை செய்திருந்தார். இந்த அகழ்வு பணியின் போது 7 மனித உடல் பாகங்கள், சில மனித ஆடைகள் மற்றும் இராணுவத்தால் பாவிக்கப்படும் கம்பி உட்பட சில பொருட்கள் காணப்பட்டிருக்கின்றன. அத்துடன் ஆடைகளில் பெண்களுக்குரிய உள்ளாடைகளும் காணப்படுகின்றது. இது தொடர்பான மேலதிக ஆய்வுகள் இன்று நடைபெற இருக்கின்றது. மேலும் அகழ்வு பணிகளை பேராசிரியர் சோமதேவா குழுவினர் மேற்கொண்டனர். அத்துடன் சட்ட வைத்திய அதிகாரி வாசுதேவா, தடயவியல் போலீசார் உள்ளிட்ட தரப்பினரும் இந்த ஆய்வுகளில் பங்கேற்றிருந்தனர். பணிப்புறக்கணிப்பு முன்னெடுக்கப்பட்டாலும் அலுவலக ரயில்கள் உட்பட 35 ரயில்கள் இன்று இயங்கும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. பதவி உயர்வு வழங்காமை உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து நிலைய அதிபர்கள் மற்றும் ரயில் கட்டுப்பாட்டாளர்கள் கடந்த செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு முதல் பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தை ஆரம்பித்தனர். இந்த தொழில் நடவடிக்கையால் நேற்று முன்தினம் நேற்று மக்கள் கடும் சிரமத்துக்குள்ளாகியிருந்தமை காணப்படுகின்றது. புகையிரத நிலைய அதிபர்கள் சங்கம் முன்னெடுத்துள்ள வேலைநிறுத்தம் சட்டவிரோதமானது எனவும் புகையிரத சேவைகள் உள்ளிட்ட பொது போக்குவரத்தை அத்தியாவசிய சேவையாக பிரகடனப்படுத்தியுள்ள போதிலும் பணிக்கு சமூகம் அளிக்காதவர்கள் மீது கடும் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என போக்குவரத்து அமைச்சின் செயலாளர் அறிவித்துள்ளார். எவ்வாறாயினும் நிலைய அதிபர்கள் மற்றும் புகையிரத கட்டுப்பாட்டாளர்களின் பணிப்புறக்கணிப்பு போராட்டம் தொடர்ந்தும் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை வெம்முல்லை ரயில் நிலையத்திற்கு அருகில் பயணியொருவர் ரயிலிலிருந்து தவறி விழுந்து உயிரிழந்தார். கொழும்பு புறக்கோட்டையிலிருந்து வெல்கவெல நோக்கி பயணித்த ரயிலிலிருந்தே அவர் நேற்று மாலை தவறி விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. போராட்டம் காரணமாக பெருமளவான பயணிகள் கடும் நெரிசலுக்கு மத்தியில் ரயிலில் பயணித்து வரும் நிலையிலேயே இந்த உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுபான கடைகளுக்கு அனுமதி வழங்குவதன் மூலம் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மறைமுக நிதி திரட்டுவதற்கான நடவடிக்கையை நிதியமைச்சு மேற்கொள்வதாக எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர குற்றம் சுமத்தியுள்ளார். நாடு முழுவதிலும் உள்ள 1028 மதுபான கடைகளுக்கு உரிமம் வழங்கும் நடவடிக்கையில் சில நாடாளுமன்ற உறுப்பினர்களிடையே 300 மில்லியனுக்கும் அதிகமான பணம் புழக்கத்தில் இருந்ததாக எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்துள்ளார். 2024 மே 10ஆம் தேதிக்குள் சுமார் 1028 மதுக்கடைகளுக்கு புதிய அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் அதற்காக 30 மில்லியன் ரூபாய் பெறப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அனுமதி பத்திரம் வழங்கப்படுவதற்கு முன்னர் 10 மில்லியனும் அனுமதி வழங்கப்பட்ட பின்னர் 20 மில்லியனும் பெறப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். கொழும்பு மாவட்டத்தில் 137 அனுமதி பத்திரங்களும், ஹம்பகா மாவட்டத்தில் 128 அனுமதி பத்திரங்களும், ஹோட்டல்களுக்கு 1089 அனுமதி பத்திரங்களும், பல்பொருள் அங்காடிகளுக்கு 306 அனுமதி பத்திரங்களும், உணவகங்களுக்கு 765 அனுமதி பத்திரங்களும் வழங்கப்பட்டுள்ளன. அரசாங்கம் மற்றும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் உரிமம் கோரி ஜனாதிபதியிடம் முறையிட்டுள்ளனர். மதுபான சாலை திறக்கும் போது 12.5 மில்லியன் ரூபாவை பிரதேச சபை அல்லது நகரசபைக்கு வைப்பு தொகையாக செலுத்தி வருடாந்தம் 5 லட்சம் ரூபாய் செலுத்த வேண்டும். இது தவிர அனுமதி பத்திரத்தை வழங்குவதற்கு 30 மில்லியன் ரூபாய் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் பெறப்பட்டுள்ளது என கூறியுள்ளார். இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறிய கடத்தொழிலில் ஈடுபட்ட 13 இந்திய கடத்தொழிலாளர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த கைது நடவடிக்கை இன்று மேற்கொள்ளப்பட்டது. யாழ்ப்பாணம் காரைநகர் கடற்பரப்பில் கடத்தொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த 3 படகையும் அதிலிருந்த 13 இந்திய கடத்தொழிலாளர்களையுமே எல்லை தாண்டி கடத்தொழிலில் ஈடுபட்டதாக இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். கைதான கடத்தொழிலாளர்களை மயிலிட்டி துறைமுகத்திற்கு அழைத்துச் சென்று யாழ் மாவட்ட கடத்தொழிலில் நீரியவளத்துறை அதிகாரிகளிடம் கையளிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இவர்கள் ஊர்காவற்துறை நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. ஊழல் செய்யும் மருத்துவர்களுக்கு எதிராக அறம் காத்து சேவை செய்யும் யாழ் அர்ச்சுனாவிற்காக வெளியிட்டுள்ள நெட்டிசன்களில் கருத்து சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. மருத்துவ பணியை இறைபணியாக செய்யும் மருத்துவர்கள் இன்று குறைந்து வரும் நிலையில் அர்ச்சுனா போன்ற ஒரு சிலரையும் ஊழல் செய்யும் மருத்துவர்கள் அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுத்து வெளியேற்ற முற்படுவதாக கூறிவரும் நெட்டிசன்களின் கருத்து தற்போது சமூக வலைதளங்களில் அதிக அளவில் பகிரப்பட்டு வருகின்றன. ஏழை எளிய மக்கள் இந்த ஊழல் நிறைந்த பயங்கரமான படுபாதகமான சூழலில் வாழ்கின்றார்கள். இந்த நிலையில் இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான சேவைகள் எப்படி இவர்களுக்கு கிடைக்கும்? தங்களை போன்ற ஒருவர் எப்போதாவது தான் இவர்களுக்கு உதவும் வகையில் வெளிவருகின்றார்கள். உலக தமிழர்கள் தற்போது உலகைச் சுற்றி நிற்கின்றார்கள். பூமி பந்தில் உள்ள தமிழர்கள் தங்களை நோக்கி உன்னிப்பாக கவனித்து ஆதரவளித்துக் கொண்டுள்ளனர். இணையம் முழுக்க தங்களுக்கு ஆதரவு, மக்களுக்காக நீங்கள் பணியாற்றுங்கள், இருக்க வேண்டியவர்கள் இருந்தால் நீங்கள் கூறியவர்கள் அனைவரின் நிலை என்ன என்று எண்ணி பார்க்கின்றோம் என்று குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன.
தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்று எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.
பெண்களுக்கு ஏற்படும் கர்ப்பப்பை பிரச்சனைகள், ஆண்களுக்கு ஏற்படும் விந்தணு குறைபாடுகளை சரி செய்து இயற்கையான முறையில் கருத்தரிக்க Ethnic Health Care natural fertility centre. Call
9600000037.